ஒரு விடுதலை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோடு கூட நடந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய சுமையை தூக்கி தலையில வைத்துக் கொண்டு நடந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய பாரம், ஒரு பெரிய கவலை, சமாதானம் இல்லாமல் தூங்காம இருக்கிறீங்க. இந்த பிரச்சனைகளோட நான் எவ்வளவு நாள் வாழ போறேன்? இந்த கடனை நான் எப்படி திரும்ப செலுத்த போறேன்? இந்த உடல் நல குறைவிலிருந்து எப்படி சுகம் பெற போகிறேன்? எங்கே போய் நான் வாழ முடியும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சகலவற்றுக்கும் பரிகாரி நம்முடைய ஆண்டவர் தான். நம்முடைய ஆண்டவர் தான் இதில் இருந்தெல்லாம் உங்களை விடுவிக்க முடியும். உங்களாலோ டாக்டர்களாலோ வேறு யாராலும் இவையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தர முடியாது. ஆனால் ஆண்டவர் இவையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தர சித்தமாயிருக்கிறார்.